இன்றைக்கு அமெரிக்கா துவங்கி இந்தியா முழுவதும் இருக்கிற நாடுகளில் சமூக நலத்திட்டம், சேம நல திட்டம் என்ற திட்டங்கள் இருக்கிறது அல்லவா? அந்த திட்டங்களை உலகுக்கு அளித்தது தோழர் Lenin. அக்டோபர் புரட்சி என்பதை இந்த நேரத்தில் நாம் ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். The best எது சிறப்பு? நேற்று வரை ஜார் மன்னருக்கு, மன்னர் குடும்பங்களுக்கு, மந்திரவாதிகளுக்கு, ரஸ்புதீன் போன்ற மன்னர் மந்திரவாதிகளுக்கு, செல்வந்தர்களுக்கு. ஆனால் Lenin தான் ஸ்மாலியிலிருந்து கையெழுத்திட்டார். இனி ரஷ்யாவில் எது சிறப்போ அது தொழிலாளர்களுக்கு கூட அல்ல, அவர்கள் தான் படைக்கிறார்கள், அவர்களுக்கு கூட அல்ல. அடுத்த தேசம் ஒன்று உருவாகிறது அல்லவா? அது எங்கே இருந்து என்றால் பெண்களின் வயிற்றில் சிசு உருவாகிறது அல்லவா? தாய்மை சுமக்கிறார்கள் அல்லவா? அந்த தாய்மைக்கு தான் முதலிடம் என்று முதல் சட்டம் பிறந்த இடம் ரஷ்யா. அதற்கு கையெழுத்திட்டவர் தோழர் Lenin. கல்வி, உறக்கம் அரசு சார்ந்தது என்று அவர்தான் முதல் முதலில் சொன்னார். நல்ல உணவு தான் உறக்கத்தை தரும், நல்லுறக்கம் தான் கல்விக்கான சிந்தனையை தரும். எனவே உணவு மட்டுமல்ல, உறக்கமும் அரசின் பொறுப்பு என்று சொன்னார். ஆழமாக பார்த்தால் அதற்குள் இருக்கிற தொலைநோக்கு புரியும். இது சம்பந்தமான சட்டங்கள் அங்கே பிறந்தது.